Hi, welcome back to my channel Supriya Saravanan. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஹார்ட்டின் போ இருக்குல்ல, இதை எப்படி நம்ம ப்ராஜெக்ட் ஒர்க்காக பண்ண போகிறோம் அப்படின்றத தான் பார்க்க போகிறோம். இது வந்து மிரருக்கான ப்ராஜெக்ட் ஒர்க் எப்படி கம்ப்ளீட் பண்ணுறோம் அப்படின்றத பார்க்கலாம் இந்த வீடியோவில். இப்போது அதுக்கு முன்னாடி எப்படி ட்ரேசிங் பண்ணி எடுக்கிறது அப்படின்றத இந்த வீடியோவில் பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து நம்மளுக்கு தேவையானது கார்பன் ஷீட்டு. இந்த கார்பன் ஷீட்டில் வந்து எல்லோ, ஒயிட்டு, அப்புறம் பார்த்திங்கன்னா ப்ளூ இருக்கும். ப்ளூ நம்ம நிறைய இடத்துல பார்த்துருப்போம். கடைகள்லாம் அக்கௌண்ட்ஸ் எழுதுகிற இடத்துலலாம் வச்சுருப்பாங்களே, அதை வந்து நம்ம ஆரி ஒர்க்குக்கு யூஸ் பண்ணவே கூடாது. இந்த மாதிரி எல்லோ கலர் இல்லைன்னா ஒயிட் கலர் இருக்கும். ரெண்டில் எது வேணால் வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். ப்ளூ எதுக்கு யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்கிறோன்னா, ப்ளூவில் வந்து நம்ம சாரீ கிளாத்து, ப்ளவுஸ் கிளாத்தில் வச்சு ஒர்க் பண்ணும்போது ப்ளூ கலரில் பிரிண்ட் ஆகிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. இதுவே ஒயிட் கலர் சாரீ இல்லை சாண்டில் கலர் ப்ளவுஸ் அந்த மாதிரி வந்துச்சுன்னா அதிலலாம் வச்சு ஒர்க் பண்ணும்போது ப்ளவுஸோட கலரே சேஞ்ச் பண்ணுறதுக்கு சான்சஸ் அதிகமாக இருக்குது. இதுனா நம்மளுக்கு எதுவுமே ஒட்டாது, எதுவுமே பண்ணாது. இதில் நம்ம வச்சு வரைஞ்சி எடுக்கிறது மட்டும்தான் ட்ரேஸ் ஆகி கிடைக்கும். இப்போ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் யாரு கூடயாவது ஷேர் பண்ணிக்கோங்க. அவங்களும் ஆரி கற்றுக்கணும், அவங்களோட ப்ளவுஸ் அவங்களே ஒர்க் பண்ணி போடணும் அப்படின்னா நம்ம சேனலை மட்டும் வாட்ச் பண்ணாலே போதும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது ஒரு கார்பன் ஷீட்டை நான் வந்து வச்சுக்கிறேன். அதுக்கு மேலே A4 ஷீட்டில் பிரிண்ட் எடுத்து நான் வச்சுருக்கேன். அந்த பிரிண்ட் எடுத்த பேப்பரையும் நான் வச்சிடுறேன். எனக்கு இது வந்து ஒரு A4 sheet அளவுக்கு இந்த குட்டி குட்டி ஹார்ட்டின்லாம் நம்ம வரைய போகிறது கிடையாது. பெரிய ஹார்ட்டினை மட்டும்தான் நம்ம ட்ரேஸ் பண்ணி எடுக்க போகிறோம். அதை எப்படி பண்ணுறது அப்படின்ட்டு பார்ப்போம். இப்போது வரைவோமா? இப்போ நான் அதுக்கு வந்து ஒரு நீடில் மாதிரி ஏதாவது ஷார்ப்னஸ் இல்லாமல் கொஞ்சம் மழுங்கின மாதிரி இருக்க ஒரு பென்சில், இல்லைனா எழுதாத பேனா, இல்லைனா ஆரி ஒர்க் போகிற நீடிலோட பேக் சைடு அந்த மாதிரி வச்சு போடலாம். நான் வந்து இன்றைக்கி இந்த ஹேர் பின் வச்சு போட போகிறேன். இது இப்போ நம்ம எந்த இடத்துல நாங்கள் தேவையோ அந்த இடத்துல நல்லா இதை வச்சு கொஞ்சம் செட்டில் பண்ணிக்கோங்க. இதுக்கப்புறமா ஃபஸ்ட்டு ஒரு ஓரத்துலேருந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஏன்னா எந்த இடத்தையும் நம்ம மிஸ் பண்ணிடக்கூடாது. மிஸ் பண்ணிட்டோம்னா திரும்பி வரைய முடியாது. வரைஞ்சோம்னாலும் நம்மளுக்கு கரெக்டான இடத்துல கரெக்டான இதெல்லாம் வராது. அதுக்காக தான் ஒரு தடவை வரைஞ்சி முடிச்ச பின்னாடி எல்லாமே வரைஞ்சிருக்குமா அப்படின்ட்டு கரெக்டாக பார்த்துக்கோங்க. இப்போது நான் இந்த சென்டர் ஹார்ட்டின்லேருந்து ஆரம்பிக்கிறேன். இப்போது இந்த ஹார்ட்டினை வரைகிறோம். ஞாபகம் வச்சுக்கிட்டே வாங்க, எங்கெங்கே வரைஞ்சிருக்கோம், நீ எங்கே வரையணும். இந்த பேப்பரை எடுத்துட்டோம்னா நம்மளுக்கு வந்து வரைஞ்சதெல்லாம் வேஸ்ட் ஆகிடும். ஏதாவது ஒரு இடம் வரையாமல் இருந்தால் கையில் வரைய தெரிஞ்சவங்க இருந்தால் வரைஞ்சிருவாங்க. நம்மளுக்கு வரைய தெரியாது அப்படிங்கிறதுனால தான் ட்ரேசிங்கே எடுக்கிறோம். அதை முக்கியமாக நோட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி எல்லா இடத்தையுமே கரெக்டாக வரைஞ்சிட்டு வந்துடுங்க.
இப்போ இந்த ஹார்ட்டினும் இந்த கீழே தொங்குறது வரைஞ்சாச்சு. இப்போ இந்த சைடு இருக்கிறது வரைய போகிறேன். இப்போ எல்லா பக்கமே நான் வரைஞ்சிட்டேன் கரெக்டாக. அதனால நான் இப்போ எடுக்க போகிறேன். நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, இதை இப்படி பிடிச்சிட்டு இந்த கார்பன் ஷீட்டோடு எடுத்து பார்க்கணும், எல்லா பக்கமும் வந்திருக்கா. இங்கே எடுத்து பார்க்கணும், எல்லா பக்கமும் வந்திருக்கா. இங்கே எடுத்து பார்க்கணும், எல்லா பக்கமும் வந்திருக்கா. எல்லாத்தையும் செக் பண்ண பின்னாடி எடுத்துக்கலாம். பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு நல்ல கிளியரான ட்ரேசிங் கிடச்சிருக்கு. இதே மாதிரி தான் நீங்கள் எப்போ ட்ரேஸ் பண்ணாலும் பண்ணணும். அப்போ தான் உங்களுக்கு கிளியரான இமேஜும் கிடைக்கும், எந்த ஒரு மிஸ்டேக் இல்லாமல் வரும்.